Hi hello, this is Mix Multimedia. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தளபதி விஜய் படிப்படியாக வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு படிப்படியாக வந்து எல்லாமே எஸ்டாப்ளிஷ் பண்ணிகிட்டே வராரு. கட்சி பேரை வந்து அறிவித்தார், அதுக்கப்புறம் கட்சி கொடி அறிவிச்சிட்டாரு, மாநாடு நடத்துகிறத விரைவில் அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இப்போ இந்த சூழ்நிலையில் வந்து பல இடங்களில் வந்து மாநாடு நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடமா பார்த்துருக்காங்க. பல பல தடைக்கற்கள் இருந்திருக்கு. திருச்சியில் நடத்தலாம், ஏன்னா எம்ஜிஆர் எல்லாமே திருச்சியில் தான் பண்ணார் அப்படிங்கிறதுனால ஒரு திருச்சியில் நடத்தலான்னு பார்த்துருக்காங்க. திருச்சியில் நடத்த முடியலை. ஏன்னா அதனால வந்து ப பரவாயில்ல, எங்கே வந்து கிடைக்குதோ அந்த இடத்துல நம்ம நடத்துவோம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து விழுப்புரத்தில் உள்ள விக்கிரவாண்டியில் நாங்கள் வந்து மாநாடு, அதாவது தமிழக வெற்றி கழக மாநாடு வந்து நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு பெர்மிஷன் கொடுக்கணும், பந்தோபஸ்து கொடுக்கணும்னு சொல்லி பெட்டிஷன் வந்து போலீஸ்கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த பெட்டிஷன் வந்து கன்சிடரேஷனில் இருக்குது. இப்போதைக்கு வந்து விழுப்புரத்தில் நடத்துவாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய டாக்காக இருக்குது. அதுக்கு வந்து எப்பாடுபட்டும் வந்து தமிழக வெற்றி கழகம் நடத்தும் அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து ஒரு நூற்றி ஐம்பத்தெட்டு ஏக்கர் உள்ள இடத்த வந்து பார்த்து வச்சுருக்காங்க. அதாவது அதில் ஒரு எண்பத்தி நாலு ஏக்கரில் வந்து பெரிய செட்டு போடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு லட்சம் மக்கள் வந்து வருவாங்க அப்படிங்கிறதுக்காகவும் பல வழிகள் இதுக்கு வந்து விடுறாங்க. ஏன் அப்படின்னா போகிறதுக்கு வர்றதுக்கு நெரிசல் இருக்கக்கூடாது, எல்லாமே ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதும் வந்து அவங்களுடைய ஒரு குறிக்கோளாக இருக்குது. இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிச்ச இருக்கிற இடங்கள்ல வந்து டூ வீலர் த்ரீ வீலர் பார்க்கிங்லாம் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவில் இருப்பதாக வட்டார செய்திகள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து களத்தில் இறங்கும் போது, பிரச்சாரத்தில் இறங்கும் போது இவரும் இந்த கோட் படத்தோட கடைசியாக படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சூறாவளி பிரச்சாரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இப்போ இந்த சிறு சிறு கட்சிகள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதாவது முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா சீமானோட கட்சி இருக்குது. அந்த கட்சி வந்து ரொம்ப கீழே வந்து போயிடும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து பரவலாகவும் இருக்குது. சீமான் மாதிரியே வந்து பாஜக ஆல்ரெடி வந்து நம்ம இதில் எஸ்டாப்ளிஷ் பண்ணவே இல்லை தமிழகத்தில். பாஜக கட்சியும் வந்து நொறுங்கி போகும், சுக்குநூறாக போயிடும் அப்படிங்கிறதும், தேமுதிக கூட வந்து நிலைக்காது அப்படிங்கிற அளவுக்கு விஜய்க்கு வந்து தமிழகத்தில் வந்து பெருவாரியாக அவருக்கு ரசிகர்களும் இருக்காங்க. அந்த ரசிகர்கள் இருந்தால் இருந்தால் மட்டும் போதும், அந்த ரசிகர்கள் ஓட்டும் போடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, இளைஞர் மத்தியில் வந்து ஒரு மாற்றம் வேணும் அப்படி அப்படிங்கிறது ஒரு எண்ணமாக இருக்குது. அதை வந்து விஜய்கிட்ட கொடுத்து விஜய் வந்து பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு இது வந்து இளைஞர்கள்ட்டையும் இருக்குது. பெருவாரியான நடுத்தர மக்களும் வந்து வயது மக்களும் அதை வந்து யோசிக்கிறாங்க. அதனால வந்து மாற்றா வந்து சிறு சிறு கட்சிகள்லாம் இருக்கிற கட்சிகள் வந்து எல்லாமே நொறுங்கி போயிடும், விஜய் வந்துடுவார், அவங்களுக்கு உண்ட சதவீதத்தை வந்து இவர் வந்து எடுத்துருவார் அப்படின்னு சொல்லி வட்டாரங்கள் சொல்கிறது. இதில் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட மூணில் ஒரு பங்கு வந்து சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவார் என்று கணிக்கப்படுகிறது. என்ன மூணு மூணில் ஒரு பங்கு அப்படின்னு சொல்லிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை வந்தும் வீழ்த்த வந்து வாய்ப்பு இருக்குது. அதாவது எதிர்கட்சி அணியாக வந்து தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் சட்டமன்றத்தில் உட்கார வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்வர் ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது முதல்வர் ஆகுதுங்கிறது பெரிய விஷயம். முதல்வர் ஆனாலும் வந்து கட்சியினருக்கும் அவருடைய கட்சியினருக்கும் மற்ற அனைவருக்கும் சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் வந்து மூணில் ஒரு பங்கு கண்டிப்பாக வந்து அவர் வந்து எம்எல்ஏ சீட் வந்து எடுப்பார் அப்படிங்கிறது தான் வந்து தகவலாக இருக்கிறது. இது வந்து பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த மாநாடு. இந்த மாநாடு மூலியமாக வந்து விஜய் என்ன சொல்ல போகிறாரு, அவருடைய கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத மக்கள் வந்து கூர்மையாக வந்து கேட்டுட்டு இருப்பாங்க, அதை உத்து நோக்கு உத்து நோக்கி இருப்பாங்க அப்படிங்கிறது தான் வந்து சொல்லப்படுகிறது. அதனால் வந்து இப்போ செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி விஜய் தலைமையில் விக்கிரவாண்டி எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் விழுப்புரத்தில் இருக்கிற விக்கிரவாண்டியில் அரசியல் முதல் மாநாடு நடத்தப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். அதற்காக வந்து பெட்டிஷனை போலீஸ் கமிஷனரிடம், விழுப்புரம் ஏரியாவிடம் போலீஸ் கமிஷனரிடம் சமர்ப்பித்திருக்கிறார்கள் என்பதுதான் இன்னைக்கு ஒரு ட்ரெண்டிங்காக இருக்குது. பார்க்கலாம் போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. அப்படி போலீஸ் நிராகரித்தாலும் நீதிமன்றம்னு ஒன்று இருக்குது, அதனால வந்து நிராகரிக்க வாய்ப்பு இல்லை. இது வந்து நூறு சதவீதம் வந்து விழுப்புரத்தில் வந்து நடக்கும் மாநாடு அப்படிங்கிறது தான் வந்து உண்மையாக என்னுடைய கருத்தாக நான் இதில் சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி. இதில் கமெண்ட் போடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் all. This is Mix Multi Media.